அவளை எங்கானோ, அவளுக்கு பிறந்த அந்த பையனையும் காணோம், எங்க தான் போறாங்களோ தெரியல. ஆஸ்பத்திரிக்கு வர சொன்னா நேரத்துக்கு வரண்டாமா? டாக்டரை எப்படி பாக்குறது? ஐயோ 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 ஐயோ, யாரோ பைத்தியம் பைத்தியக்காரன் ஓடாங்க.
Hi Dad, how are you?
யாரு? Dada
Yes Dad, நான் உங்க செல்ல மகன் Dinesh Mood. Oh, yeah.
முட்டா?
Oh.
ஏன் நம்ம தைனேசி முத்துவா?
No Dinesh Muthu, I'm Dinesh Mood.
என்ன முட்டு முட்டு நீட்டு பேரெல்லாம் ஏன்டா இப்படி மாத்தி வச்சிருக்க?
Dad, there's a fashion, you know.
டேய், ஆஸ்பத்திரிக்கு வர சொன்னா ஏன்டா இப்படி பூதம் மாதிரி வந்திருக்க?
What? What? What bloody old man? எனக்கு தமிழ்ல பேச தெரியாது. Country road.
மரியாதையா பேசு. அப்ப தப்புன்னு பேசுற பேச்ச பாருங்க.
டாடி, நான் அமெரிக்கால செட்டில் ஆக போறேன். எனக்கு இந்த பட்டிக்காடு பிடிக்கல.
வார வழியில கொஞ்சம் சூடு ஏறிட்டு போல இருக்கு. டேய், ஆஸ்பத்திரி என்ட்ரன்ஸ்ல கூல் வாட்டர் வச்சிருக்காங்க, நல்லா போய் குடிச்சிட்டு வா. போப்பா போ போ.
டாட், நான் இந்த வாட்டர்ல குடிக்கிறது இல்லை. வேணா பெப்சி கொக்கோ கோலா வாங்கி கொடு, அது நான் குடிக்கிறேன். ஓகே
ஏதோ மாட்டு மூத்திர மாதிரி இருக்குமாதா?
டாட், அது குடிக்கிறது ஃபேஷன். யா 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 யா. ஓ
டேய், ஏன்டா உன் முடி இப்படி காட்டும் ராண்டி கிடக்கா இருக்கு?
டாட், இது ஒரு காட்டு மிராண்டி இல்லை. The style of new fashion. Chick, head and shoulder, sunsilk. அப்படி ஏகப்பட்ட ஷாம்பு போட்டு கலர் டையிங்ல போட்டு நியூ வச்சிருக்கேன் டாடி. Super low.
பயங்கர இது.
டாட்,
உன் அம்மாவை வர சொன்னேன், அவன் என்ன என்ன டவுட் இந்த நேரத்துல வந்து டவுட்?
டாடி, எனக்கு ஒரு டவுட். இந்த சின்ன வீடு சின்ன வீடுன்னு சொல்றாங்க, அப்படின்னா என்ன டாடி?
அதை ஏன்டா இங்க போய் கேக்குற?
ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கலாம் தான். ஓ யா யா.
தெரிஞ்சே வச்சிருக்கவா? டேய், தெரியாம வச்சிருக்கிறது தான்டா சின்ன வீடு.
ஓ, ஐ சி.
டேய், ஒவ்வொருத்தரும் உன் கூட படிச்சவெல்லாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அவன் ஒரு வேலையில போயிருக்கா. உனக்கு ஒரு இன்டர்வியூக்கு போனா என்னடா?
இந்த நாலு பேர் கேள்வி கேட்பாங்க தானே டாடி?
அப்பா, இன்டர்வியூக்கு போனா நாலு பேரு கேள்வி கேட்க தான் செய்வா.
நாலு பேர் கேள்வி கேட்கற மாதிரி உன் புள்ள இருக்க மாட்டேன் daddy. I am very decent. Oh
பயங்கர டீசென்ட், பயங்கர பார்த்தாலே தெரியும். ஆமா, உன் அம்மாவெங்கல?
Oh, mommy is coming, my boy.
No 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 no, நான் ரொம்ப பிஸி. ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன். நேத்துக்கு தான் பாம்பேல இருந்து வந்தேன். அடுத்த வாரத்துல அமெரிக்கால ஒரு தஸ் புஸ் இங்கு புஸ்ன்னு ஒரு மீட்டிங் போறேன். ஒரு மாசம் கழிச்சு தான் வருவேன். அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு எந்த முடிவும் சொல்ல முடியும். No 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 no, நீங்க எப்படி கெஞ்சி கேட்டாலும் கொஞ்சி கேட்டாலும் என்னால முடியாதுங்க, முடியாது. ப்ளீஸ் ப்ளீஸ் யா, வைங்க வைங்க, போனை வைக்கிறீங்களா ப்ளீஸ்?
ஐயோ ஏடி, ஏன்டி இப்படி அடுக்கடுக்கா பொய்யில அவுத்து விட்டுட்டு இருக்க?
பொய்யா?
ஏப்ப
நானா? நோ நோ நோ, பொய் நான் என்னன்னே தெரியாதுங்க.
Your phone is ringing.
இங்க வா, இங்க வா, அந்த போனை கொடு. ஒரு போன் அடிக்க வேண்டிய இருக்குது.
யா போன்ல
ஹலோ, ஆமாம்மா நான் தாங்க. இல்லை இல்லை இல்லை, நான் இப்போ திருச்சியில இருந்து சென்னைக்கு எக்ஸ்பிரஸ்ல போயிட்டு இருக்கேன். வீட்டில் இல்லை பார்த்துடுங்க. யா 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 ஒய்ஃபா அவ இப்போ சிங்கப்பூர்ல இருக்கா.
சிங்கப்பூரா? No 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 no.
யா யா பையன் இங்க ஊர்ல இல்லையே, அவன் தான் அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டானே.
My son.
அவனுக்கு இந்த இடம் எல்லாம் ரொம்ப பிடிக்காது, அதனால போயிட்டாங்க. வீட்டில் யாருமே இல்லையே. யா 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 என்னது 1 லட்சமா? நேத்து சாயங்காலம் கேட்க கூடாதாங்க. இன்னைக்கு காலையில தான் ஒருத்தர் வந்து ஒரு 4 லட்சம் ரூபா கேட்டாரு. அவருக்கு எண்ணி எண்ணி இருந்ததெல்லாம் கொடுத்துட்டாரே.
4 lakhs.
Yeah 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 okay okay okay, bye, see you.
Hi, darling. What? Yeah. I'm calling American citizen. Yes, I'm going to America. Yeah, இந்த பட்டிக்காடு கண்ட்ரில உனக்கு ஒரு திங்ஸ் வாங்க முடியல. Yes, and American dollar தான் இருக்குது. What? My house, the palace. Yes, yeah, palace. The 5 palace இருக்குது.
ஐயோ
அது மட்டும் இல்லை, 7 கார் இருக்குது, 5 பஸ் இருக்குது. What the fun you. அது மட்டும் இல்லை, என் வீட்டை சுத்தி பெரிய தோட்டம் இருக்குது. அதுல 300 பேர் வேலை பார்க்குறாங்க. You know.
300.
Okay, this mommy is calling. Oh, so
டேய் டேய் டேய், ஏன்டா இப்படி மூச்சு விடாம போய் சொல்ற?
Daddy, நீங்களும் தான் பொய் சொன்னீங்க. இப்போ பொய் சொல்றது டாடி ஃபேஷன். 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணணும், 500 பொய் சொல்லி லவ் பண்ணணும். எனக்கு என்ன 200 பொய் பேலன்ஸ் இருக்கு டாடி.
என்ன கிழிஞ்ச ட்ரெஸ்ஸையும் போட்டு வா.
டேய் இங்க வாடா, ஆஸ்பத்திரிக்கு வர சொன்னேன், இப்படியாடா ட்ரெஸ் போட்டு வர்றது? ஏடி நீயாவது ஒரு ஊசி நூல் எடுத்து அதை தச்சு கொடுக்க கூடாதாடி?
என்ன ஊசி நூலு எடுத்து தைக்கிங். நோ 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 நோ, எனக்கு 1008 மீட்டிங் டென்ஷன் டென்ஷன், என்னால தைச்சு கொடுக்க முடியாதுங்க.
ஆமா பயங்கர வேலை.
மாமி, இது ஒன்னும் கிளியலை.
ஆமா
This is a new latest fashion. இது என்ன கொஞ்சம் கிளிக்கணும், you know.
ஆமா, கொஞ்சம் கிழிச்சு போட்டு எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு வா.
What?
சும்மா என்னங்க?
டேய் நில்லுடி, நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். கையில என்னடி கருப்பா ஒரு கயிறு கட்டியிருக்க? ஏனே உங்க அப்பா மண்டே போட்டாரா? இல்ல உங்க அம்மா செத்துட்டாளா?
ரொம்ப கோவத்தை கலப்பாதீங்க.
அப்ப உங்க பாட்டி செத்துட்டாளோ?
பாட்டி எப்பவுமே மண்டைய போட்டுட்டாங்க.
பின்ன யாரடி, நான் உயிரோட தானே இருக்கேன்.
அதானே ரொம்ப தொல்லையா இருக்கு. சீக்கிரம். இல்லைங்க, அந்த இரு மலர்கள் நாடகம் இருக்கு இல்லையா,
அதுக்கு என்ன?
அதுல அபி வந்து பிரகியால விட்டுட்டு வேற ஒருத்திக்கு பின்னாடி லோலோ நினைச்சு அவளை கல்யாணம் பண்ண போறாங்க. அந்த துக்கத்தை தாங்க முடியாம தான் கருப்பு கயிறு கட்டியிருக்கீங்க.
இந்த கயிறை கழுத்துல கட்டுடி, அப்பதான் நீ உருப்படுவா.
ஆமா, ஊறப்படுவேன்.
போய் தொங்கு.
பாரு, என்னடா
எனக்கு ஷாப்பிங் போயிட்டு வரும்போது எனக்கு டவ் சோப் வாங்கிட்டு வாங்க டாடி.
என்னடா டவு டவு நீ டாவுடுற?
டவ் போட்டு குளிச்சாதான் இந்த பொண்ணுங்க என்ன சுத்தி சுத்தி வருவாங்க டாட்.
டேய், முதல்ல போய் குளிடா.
Oh,
நீ பக்கத்துல வந்தாலே நாத்தம் அடிக்குது.
the spray dad, the fog spray. இந்த ஸ்ப்ரே அடிச்சுட்டு தெருவுல போனா அப்படியே பொண்ணுங்க கியூல நிப்பாங்க டாடி, கியூல நிப்பாங்க.
சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய
Wow, I very like it.
டேய் ஏய் ஏய் ஏய், அது பிச்சைக்காரில.
சிநேகிதனை.
Dad, the girl பிச்சைக்காரி Dad, I like is the girls, you know.
என்னங்க என்னங்க வெளிய பண்ணியெல்லாம் கூட்டமா வந்திருக்குங்க.
ஐயோ என்ன? ஆமா, இந்த நாத்தத்துக்கு பண்ணி தான் அடி வரும்.
Mommy, அதெல்லாம் கேர்ள் பண்ணிக்க தானே. I like the girls. You.
சும்மா இரு. உன்னை பத்தி ஒரே கம்ப்ளைண்டா வருது.
What complaint?
நீ 20 நாளா காலேஜ் பக்கமே போகலையா?
அவ என்ன கிடி போறா?
மாமி, நீங்க தான் சொன்னீங்க ஒரே இடத்துக்கு அடிக்கடி போனா மரியாதை இருக்காதுன்னு, அதனால தான் போகல.
அதனால தான் போகலையா?
Yes yes
வந்திருக்க பாரு.
ஐயோ டைம் ஆயிடுச்சு, முக்கியமான meeting. My dear son, come here.
yes மாமி.
Dove soap போட்டா உன்னை கேர்ள்ஸ் எல்லாம் சுத்தி வந்தாங்கன்னு சொன்னீ இல்லையா?
யா யா.
மம்மி, டவ் சோப்பு போட்டா பாய்ஸ் எல்லாம் எப்போ சுத்தி சுத்தி வருவாங்க?
டாடி, டாட், வர வர எனக்கு காது சரியாவே கேட்க மாட்டேங்குது டாடி.
கேட்காதுடா. எப்ப பார்த்தாலும் மொபைல காதுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தா இந்த காது என்னத்துக்காக கேட்காது.
அது மட்டும் இல்ல டாடி, தூரத்துல இருக்கிறது எதுவுமே தெரிய மாட்டேங்குது, மங்கலா தெரியுது டாட்.
அப்ப பெண்கள் எல்லாம் பார்த்தா உனக்கு தெரியலையா?
அது மட்டும் தான் டாடி தெரியுது.
டேய், இங்க பாரு, இப்படி எப்ப பார்த்தாலும் செல்ல நோண்டிக்கிட்டு இப்படியே டிவியே பார்த்துக்கிட்டு இருந்தா கண்ணெல்லாம் கொஞ்சம் நல்லா தெரியாத போயிரண்டா.
அது மட்டும் இல்ல டாட், ரெண்டு பல்லு நேத்துக்கு கீழே விழுந்துருச்சு டாடி.
விழுந்துச்சுல்ல.
Yes.
இதெல்லாம் டாக்டர்கிட்ட சொல்றதுக்கு தான் இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறோம்.
Oh,
டாக்டர் இப்போ வருவாரு, வந்த உடனே எல்லாத்தையும் விலாவரியா சொல்லு. ஓகே?
okay okay okay.
வணக்கம் டாக்டர், உங்களை தான் பார்க்கணும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சரி,
நீங்க எப்போ ஃப்ரீயா?
என்னது ஃப்ரீயா? நான் எப்பவும் ஃப்ரீ கிடையாது. நீங்க எப்ப வந்தாலும் ஃபீஸ் உண்டு.
உண்டு. ஓகே டாக்டர், என் ஒய்ஃபுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம்.
சரி, ஒய்ஃபுக்கா?
ஆமாம் ஆமாம், ஏதோ போனா இப்போ அவசரமா ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண போயிருக்கா.
சரி, என்ன ப்ராப்ளம்? சரி, ஆ ஓகே.
எப்போ பார்த்தாலும் டிவியே பார்த்துட்டு இருக்கா. என்ன பண்ணுதுன்னு தெரியலையே டாக்டர்.
என்ன சார் டிவி பாக்குறது பார்த்துட்டு போட்டுமே, அப்படி விடுங்களா சார்?
விட முடியாத.
என்ன ராத்திரி கரண்ட் கட்டுனி வைங்க, அப்பவும் ஒரு மெழுகுத்திரி கொளுத்தி டிவிக்கு முன்னால வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கா டிவிய.
சரி, முழுத்திரி கொளுத்திக்கிட்டா அப்ப கொஞ்சம் ப்ராப்ளம் தான். கண்டிப்பா செக்அப் பண்ணணும்.
டாக்டர், எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்குது.
என்னப்பா என்ன தம்பி, டாக்டர் கிட்ட வந்தாச்சுல்ல, அதுக்கப்புறம் என்ன கூச்சம் உங்களுக்கு? சும்மா தைரியமா சொல்லுங்க.
இந்த பல்லு கூச்சமா இருக்கு.
டாக்டர், இவனுக்கு பல்லு மட்டும் இல்லை டாக்டர், கண்ணு கேட்க மாட்டேங்குது, காது கேட்க, கண்ணு பார்க்குற பார்வை இல்லை, காது கேட்க மாட்டேங்குது, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஒரு ஆட்டம், சும்மா நிற்கவே மாட்டேங்கிறா.
பல்லு கூச்சமா இருக்கா? உங்க சன்னை பார்த்தா ரொம்ப டேஞ்சர் கண்டிஷன்ல இருக்கான்னு நினைக்கிறேன். இவனை ஐசியூல உடனே அட்மிட் பண்ணணும்.
ஐயோ அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
ஐயோ,
உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்?
எனக்கு அப்படி பெரிய ப்ராப்ளமா ஒன்றும் இல்லை டாக்டர், ஒரு சின்ன பிரச்சனை தான்.
சரி சரி சரி. என்ன
அதை பஸ்ஸில் ஏறின உடனே தூக்கம் தூக்கமாக வருது.
பஸ்ல ஏறினதும் தூக்கம் வந்துன்னா சீட்டை இழுத்து போட்டுட்டு ஹாயா தூங்க வேண்டியதானே சார்? இத போய் பிரச்சனைன்னு சொல்றீங்களே.
அப்போ பஸ்ஸுக்கு ஆக்சிடென்ட் ஆனால் என்ன பண்ணுறது டாக்டர்?
என்ன சார் நீங்க, பஸ் ஆக்சிடென்ட்டுக்கும் நீங்க தூங்குறதுக்கும் என்ன சார் சம்பந்தம் இருக்கு?
இருக்கே, நான் தானே அந்த பஸ் டிரைவரு.
என்னது? பஸ் டிரைவரா? நல்ல குடும்பையா. டிவி சினிமா ஒரு பக்கம், நெட்டு செல்லு இன்னொரு பக்கம். இப்படியே சீரழிஞ்சு போறதுனாலதான் எங்களை மாதிரி பட்டவங்களுக்கெல்லாம் கொண்டாட்டமா இருக்கு. ஃபாஸ்ட் ஃபுட்டு, இயற்கையான நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. தேவையில்லாத பொருட்களை வாங்கி பொருட்களை வீணடிக்காதீங்க. போங்க போங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட செக்கப் எல்லாம் எடுக்கணும். உள்ள போங்க உள்ள போங்க.
Excuse me doctor, I like the girls, I will store.
என்னப்பா? சரி சரி, ஒரு பாத்ரூம் எல்லாம் உள்ள இருக்கு, போ போ.
எல்லாம்.